Saregamapa Grand Finale எதிர்வரும் 23ஆம் திகதி மாலை 5 மணிக்கு ஆரம்பமாகும் என ஜீ Tamil தொலைக்காட்சி ப்ரமோ வெளியிட்டு அறிவித்துள்ளது. சரிகமப சீனியர் சீசன் 5 தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. 6 இறுதி சுற்று போட்டியாளர்களுடன் மாபெரும் டைட்டில் வின்னருக்கான கிராண்ட் ஃபினாலேவுக்கு தயாராகி வருகிறது. அதில் இறுதி சுற்று போட்டியாளர்களாக சுசந்திகா, ஸ்ரீஹரி, சபேசன், சீனு செந்தமிழ், சிவானி மற்றும் பவித்ரா ஆகியோர் தேர்வாகியுள்ளனர். இதில் யாரோ ஒருவர் தான் வெற்றியாளராக மகுடம் சூட முடியும் என்ற நிலையில் கிராண்ட் ஃபினாலேவுக்கான எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் வலுப்பெற்று வருகிறது. இந்த நிலையில் ஜீ Tamil தொலைக்காட்சி வெளியிட்டுள்ள கிராண்ட் ஃபினாலேவுக்கான ப்ரமோ தற்போது ரசிகர்கள் மத்தியில் வைரலாக்கப்பட்டு வருகிறது. மேலும் சரிகமப வெற்றியாளருக்கு மட்டுமில்லாமல் முதல் 4 இடங்களை பிடிக்கும் போட்டியாளர்களுக்கு விலை உயர்ந்த பரிசுகளும் அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த விலையுயர்ந்த பரிசுகளுக்கு சொந்தக்காரராக போகும் 4 போட்டியாளர்கள் யாராக இருக்கும் என்பதை கமெண்டில் மறக்காமல் பதிவிடுங்கள்.